ஆண்டவரே இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி என்று ஆண்டோருடைய சன்னிதானத்தில் விழந்தாள் படியிட்டு சுபிக்கிற இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவரை ஆராதிப்போம் ஆண்டவரை புகழ்ந்திடுவோம் ஆண்டவரை நன்றியோடு அவரை அவருடைய ஆசிர்வாதங்களுக்காய் நாம் மண்டியிட்டு சுத்திவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன் நிலையான தூய்மை மேகு

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தாங்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவன் நீரை உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளவும் ஆமென் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள் பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே எங்களுக்காக இப்போ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுக்கல்லோ மாமேன் வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உமுடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரேமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சுபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடையவான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயில் மகிழ்வி பெற உமது அருளை பொழிய உண்டாடுகிறோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஓமே தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல எப்படுதோன்றும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ இசுவே துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இது வழியாக உமது திருவிறத்தின் கருத்தைகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக பொது கருத்தைகளுக்காகவும் வேத போது கருத்தைகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்திலே என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெல்ல வேண்டும் என்று அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் பாடி மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு ஏன் இறைவா நீர் தங்குள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆவேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காளை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காளை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அடனாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றோம் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அடையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் இயேசுவின் திருகிருதயத்திற்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கும் செபம் இயேசுவின் திருகிருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரும் விதவைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியா இருக்க சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலாம் மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் செஞ்சு ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் நீங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவோ காஞ்சாப்பாகவோ சாகும் தருவாயில் உதவியாகவோ இருந்தரலாம் ஆமே அங்கு உயர் ஏவர்

உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்படாத இடைவிடாமல் வீழ்த்துணர் சீதர் வீராகு தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இருவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோ

വന്നേറെ <laughs>